ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் காளி தேவி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேட்டால் மட்டும்தான் உன் தாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு முழுமையாக புரியும் என் தங்கமே. அதனால் இதை அலட்சியப்படுத்தி விடாமல் பார்த்தவுடனே முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசர செய்தியோடுதான் உன் தாய் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உன் நேரங்களை வீணாக்க வேண்டும் என்பது இந்த தாயின் எண்ணம் கிடையாது என் குழந்தையே. உனக்காக உன் தாய் வெகு விரைவாக பேசி முடித்து விடுகின்றேன். நீ எந்த கவலையும் படாதே. உன் நேரங்களை எந்த காரணத்திற்காகவும் வீணாக்கிவிட உன் தாய் நான் அனுமதித்து விடவே மாட்டேன் என்று உனக்கே நன்றாக தெரியும். உனக்கு நன்மைக்காகத்தான் உன் தாய் என்றும் வருவேன் என்றும் உனக்கு நன்றாக தெரியும் என்று நான் நம் முழுமையாக நம்புகிறேன் என் குழந்தையே. நான் சொல்வத வந்ததை உன்னிடம் சொல்லிவிடுகின்றேன். உன் எதிரிகள் எப்பொழுது நீ ஒளிவாய் கெடுவாய் என்றும் உன் இடம் காலியாகி ஒளிந்துவிடும் என்றும் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. அந்த பாவக்கண்கள் உன் வீட்டை பார்த்து கொண்டே நீ அந்த இடத்தை எப்பொழுது விட்டு செல்வாய் என்று உன்னை கழுகு போன்று கவனித்து கொண்டே இருக்கின்றார்கள் என் தங்கமே. இப்படிப்பட்டவர்களின் இடையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே. சற்று கவனமாக இருந்து கொள். ஆனால் உன் நேரங்களை வீணாக்கி செயல்பட்டு விடாதே. உன் நேரங்களை ஒரு காரணத்திற்காகவும் வீணாக்கி விடாதே என் குழந்தையே. உன் நேரங்களை கவனத்தோடு செயல் செலவிடு என் குழந்தையே. மிகவும் நல்லது. அதுவே உன் வாழ்க்கைக்கான நல்லது என் குழந்தையே. நாளை என்ற நாள் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். அப்படிப்பட்ட ஒரு செயலை உனக்கு நாளை மாலையில் உன் தாய் உனக்கு வர வைக்கப் போகின்றேன். அதை நடத்தி தர போகின்றேன் என் குழந்தையே. அது அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் உனக்கு தீக்காயம் நடந்துவிட வேண்டும். உன் தீக்காயம் உன் உடலில் பட்டுவிட வேண்டும் என்று காத்திருக்கின்றார்கள் என் தங்கமே. நீ சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே போதும், இதையெல்லாம் அடியோடு தடுத்து விடலாம். உன்மேல் தீக்காயங்கள் பட்டு சில காயங்களும் உன்மேல் உடலில் பட்டு அங்கங்கு சிறு காயங்களாகவே அது ஆறாமல் இருக்க வேண்டும். அந்த சில சில காயங்களும் அடிகளும் உன்மேல் பட்டுவிட வேண்டும் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. அதை நடத்திவிட வேண்டும் என்று அவர்கள் உன்னை கவனமாக முழு மனதுடன் உன்னையே சற்று எச்சரிக்கையுடன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. இது உனக்கு நீயே மிகவும் கவலையாக வேண்டாம் என் தங்கமே.
நீ கவனமாக இருக்க வேண்டும் என் குழந்தையே என்று கூறத்தான் நான் வந்தேன் என் குழந்தையே. அந்த சிறு சிறு காயங்களும் உன் உடலில் ஆகிவிட வேண்டும். அது ஆறாமல் நீ வேதனையும் வலியையும் பட பட்டு அது உன்னை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணங்களில் திட்டமும் இது ஒரு திட்டமாக இருக்கின்றது என் தங்கமே. வெளியே போனது சரி, நீ வெளியே போனாலும் சரி, இல்லை வீட்டினுள் இருந்தாலும் சரி, சற்று கவனமாக இருந்தாலே அதுவே உன் தாய்க்கு பெரிது என் தங்கமே. நீ எச்சரிக்கையாக இருந்து கொள் என் தங்கமே, அதுவே உன் வாழ்க்கைக்கு நல்லது என் தங்கமே. நலம் புரிவுடன் நீ இருந்தாலே உன் தாய் மிக்க மகிழ்ச்சி அடைவேன் என் தங்கமே. உன் வீட்டில் நாலாபுறங்களும் கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார்கள் உன் எதிரிகள். உன் முன்னால் நீ கவனமாக இருந்துவிட்டால் நீ மிக மகிழ்ச்சியாக நீ காப்பாற்றி விடலாம் என் குழந்தையே. நீ அவர்களின் முன்னாலெல்லாம் சென்று விடாதே. அவர்கள் உன்னை காயப்படுத்தி வருத்தப்படுத்தி உன்னை படுகுழியில் தள்ளி விடுவார்கள் என் தங்கமே. உன்னை காப்பாற்றி விடலாம் என்றுதான் நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். நாளை உனக்கு தீ காயங்கள் மட்டும் ஆக வேண்டும், அது இல்லாமல் சிறு சிறு காயங்களும் உன் உடலில் ஆக வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. கவனத்தோடு செயல்பட்டுக்கொள். நாளை நாளை கவனத்தோடு செயல்பட்டுக்கொள் என் தங்கமே. நீ தீ புண்ணாலும் காயங்களாகவும் இருக்க வேண்டாம் என்று உன் தாய் எச்சரிக்கைப்படுத்தி அந்த எண்ணத்தில் உன்னிடம் இதை கொண்டு வந்து சேர்த்து இருக்கின்றேன். இந்த தாய்க்கு மரியாதை கொடுத்து சற்று கவனமாக இருந்து கொள் என் தங்கமே. உனக்கு ஆபத்தோடு அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எப்பொழுது வருவாய், உனக்கு ஆபத்தை கொடுத்து விடலாம் என்று அவர்கள் உன் வீட்டின் முன் கண் வைத்து காத்திருக்கின்றார்கள் என் தங்கமே. நீ ஜாக்கிரதையாக இருந்து கொள், அதுதான் உன் வாழ்க்கைக்கும் நல்லது என் குழந்தையே. இதையெல்லாம் சுலபமாக பண்ணிவிட வேண்டாம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. சுலபமான காயங்கள் மட்டும் எடுத்து விடாதே, இதை சுலபமாக மட்டும் எண்ணிவிடாதே என் தங்கமே. காயங்கள் ஆகிவிட்டால் அது சாமானியமாக ஆறிவிடாது என் தங்கமே. நீ கவலை கொள்ளாதே, நீ என் கையில் இருக்கின்றாய், என் பாதுகாப்பில் உன்னை வைத்திருக்கின்றேன். இவர்கள் கொடுக்கும் ஆபத்து எல்லாம் பெரிதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இனி என் குழந்தையாகிற்றே, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் உன்னை அதிலிருந்து காப்பாற்றுவதே இந்த தாயின் கடமையாகும் என் குழந்தையே. நீ என்னை வணங்கி என்னை மனதில் சுமந்து கொண்டிருக்கும் உனக்காக இந்த தாய் எவ்வளவு பாடுபட்டாலும் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்று உறுதியளிக்கின்றேன் என் தங்கமே. உன்னை அதிலிருந்து மீட்டு அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதே இந்த தாயின் கடமை என் குழந்தையே. கவனத்தோடு இரு, ஜாக்கிரதையாக இரு. நாளை மாலைக்குள் ஒரு அபூர்வமான செய்தியை உன்னை தேடி வர உன் தாய் நான் செய்கின்றேன் என் குழந்தையே. சந்தோஷத்தையும் ஆச்சீர்வ ஆசீர் ஆச்சரியங்களையும் உனக்கு ஆசீர்வாதத்தையும் உன் தாய் உனக்கு தருகின்றேன். பல ஆச்சரிய ஆச்சரியமான செயல்களையும் உனக்கு தந்து உன்னை மகிழ்படுத்துவேன் என் குழந்தையே. செய்தி உனக்கு அதிசயம் என் குழந்தையே. சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் நீயும் உன் குடும்பமும் மிக்க மகிழ்ச்சி அடைய போகின்றீர்கள். சற்று விழிப்புணர்வுடன் இருந்து கொள், அது உன் வாழ்க்கையை காப்பாற்றும் என் குழந்தையே. உனக்கான நல்ல செய்திகளை உன் தாய் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நீ மட்டும் அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிடலாம் என்று எண்ணத்தில் இருந்து விடாதே என் தங்கமே. உனக்காக உன் தாய் அயராது உழைத்து உனக்காக அவர்கள் போடும் திட்டங்களை தெரிந்து கொண்டு உனக்காகவே இதையெல்லாம் எடுத்து கொண்டு வருகின்றேன். ஆனால் நீ கவனமாக இல்லாவிட்டாலும் இதை கேட்காவிட்டாலும் இழப்பு உன்னிடமே என் குழந்தையே. அதற்காகத்தான் உன் தாய் முன்னே சொல்கின்றேன், இதை முழுமையாக கேட்டுவிடு. உனக்கான பாதகமும் பரிகாரமும் இதற்குள்ளே இருக்கும் என்று உனக்கு முன்னதாகவே கூறிவிடுகின்றேன். நீ அதை கேட்டால் உனக்கு நல்லது நடைபெறும் என்று உன்னால் உன் தாய் உன்னிடம் எத்தனை முறை, ஒரு நாளைக்கு எத்தனை முறை உன்னிடம் கூறுகின்றேன். உன் மனதில் நான் ஒலித்து கொண்டிருப்பேன் இருக்கின்றது இந்த தாயின் செவிகளில் விழுந்து இன்ப மழையில் நனைந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. அதுபோல உன்னையும் மகிழ்ச்சி என்ற கடலில் மிதக்க விடுவேன் என் குழந்தையே. கவலைகள் கொள்ளாமல் இரு. உனக்கு துணையாக என் கைகளில் இருக உன்னை பற்றி உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு மிதந்து கொள். இந்த வாழ்க்கையை கடந்து விடு என் குழந்தையே. உன்னை நான் பார்த்து உன்னை நான் காப்பாற்றி உன் துன்பங்களை எல்லாம் அகற்றி விடுகின்றேன் என் குழந்தையே. நான் இருக்கின்றேன், எதற்காகவும் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இந்த வாழ்க்கை முழுவதும் உன்னை காப்பாற்றி உன்னை நல்ல நிலைமையில் கொண்டு வருவதே இந்த தாயின் கடமை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதுமே நல்லதை கொடுப்பேன் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.